இன்னைக்கு TNPSC Group 2க்காக லாஸ்ட் மினிட் Revision தான் பார்க்குறோம். ஒன்லி PreviousYearQuestions மட்டும் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே டே 1லேருந்து டே 4 வரைக்கும் கொஷின்ஸ் அப்டேட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, பார்த்துங்க. இன்னைக்கு டே 5 பார்ப்போம். வாங்க கொஷினுக்கு போகலாம். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். பாண்டிய நாடு டேஷ் வளம் மிக்கது. விடை ஆப்ஷன் பி முத்து. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் எது? விடை ஆப்ஷன் சி மனோன்மணியம். காவடி சிந்தின் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் ஏ அண்ணாமலையார். கம்பர் அவைப்புலவராக விளங்கிய அரசவை எது? விடை ஆப்ஷன் பி குலோத்துங்க சோழன். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் எவை? விடை ஆப்ஷன் ஏ கம்ப ராமாயணமும் திருக்குறளும். இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கூற்று 1, கூற்று 2 கொடுத்திருக்காங்க. கூற்று 1 என்னன்னு பார்ப்போம். கம்ப ராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாம் காண்டமாகும். கூற்று 2, அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி கூற்று 1உம் கூற்று 2உம் சரி. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ மறைந்த. சார்பெழுத்து வகைக்கு டேஷ் பொருந்தாதது. விடை ஆப்ஷன் சி உயிரெழுத்து பொருந்தாதது. பின் வருவனவற்றுள் தாரா பாரதி எழுதாத நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ இரண்ட வீடு. மற்றது எல்லாமே தாரா பாரதி எழுதிய நூல். இரண்ட வீடு மட்டும் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய நூல். மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. விடை ஆப்ஷன் சி கருங்குயில் கூவும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்.
விடை ஆப்ஷன் பி, அதாவது சால்பு, சிலந்தி, சீருடை. சரியான அகரவரிசையை தேர்க. கீற்று, கேணி, காக்கை, கூந்தல் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ காக்கை, கீற்று, கூந்தல் மற்றும் கேணி. முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் சி கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். மழைமுகம் காணா பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் பி வறட்சி, வாட்டம், துன்பம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் பி நினைத்த ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக் கல் இக்குறளில் அமைந்துள்ள நயத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் சி எதுகை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் டி முரண்தொடை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு என்ன? விடை ஆப்ஷன் சி உலகப் பொதுமை. நாயக்கர் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்பட்டது. விடை ஆப்ஷன் ஏ பாளையம். பழங்காலத்தில் கடற்கரைகளில் உருவான பேரூர்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன? விடை ஆப்ஷன் ஏ பட்டினம். தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி காமராசர். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி பெரியார்.
வீரமாமுனிவர் தொகுத்த அகராதி எது? விடை ஆப்ஷன் ஏ சதுர் அகராதி. வீரமாமுனிவர் தனியாவே ஒரு வீடியோ முக்கியமான வினாவிடையா கொடுத்திருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க.
சரியானதை கண்டறிக. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. தேவநேய பாவாணர் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். tamil சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். மூன்றாவது பாயிண்ட், உலக tamil கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். நான்காவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி தலைவராக இருந்தார். ஸோ இதுல எது சரியானதுன்னு நம்ம பார்க்கணும். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ மு மேத்தா. தவறான இணைகளை தேர்ந்தெடுக. ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி 1 மற்றும் 4. அதாவது நா பிச்சமூர்த்தி அன்னம் விடு தூதுன்னு கொடுத்திருக்காங்க. அன்னம் விடு தூதோடைய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மீரா. அதே மாதிரி நான்காவது பார்த்தீங்கன்னா மீ ராஜேந்திரன் நவ இந்தியா ஹனுமான் கொடுத்திருக்காங்க. நவ இந்தியா ஹனுமானோடைய ஆசிரியர் துணை ஆசிரியர் பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி. இயேசு காவியம் பாடியவர் யார்? விடை ஆப்ஷன் சி கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை ஆப்ஷன் ஏ முத்தையா. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? விடை ஆப்ஷன் பி பிசிராந்தையார் நாடகம். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் யார்? விடை ஆப்ஷன் சி சித்தர்கள். காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? விடை ஆப்ஷன் பி வரதன்.
சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனைச் சினந்து சொன்னாய். இப்பாடலடியில் வரும் திரிலோக நாயகன் யார்?
விடை ஆப்ஷன் ஏ தருமன். மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ உரிச்சொற்றொடர்.
குறுந்தொகை நூல் 2 பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா 401 பாடல்களை உடையது. இரண்டாவது தொகுத்தவர் பூரிகோ என்பர். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி 1 2 இரண்டுமே சரி. பொருந்தாத இணையை காண்க. நசை, பிடி, யா, புளிக்கும்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் டி 2 மட்டும். அதாவது பிடினா ஆண் யானைன்னு கொடுத்திருக்காங்க. இது பொருந்தாத இணை. ஏன்னா ஆண் யானைக்கு களிறு என்று பெயர், பெண் யானைக்கு தான் பிடி என்று பெயர். பொருத்தி விடை தேர்கன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது அவன், அவள், அவர். பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். உளப்படுத்தாத தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம். உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள், நாம் தன்மை பன்மை பெயர்கள். பாசிலை பிரித்து எழுதுக. விடை ஆப்ஷன் ஏ பசுமை பிளஸ் இலை. அப்கமிங் வீடியோல இலக்கணம் மட்டுமே தனியா PreviousYearQuestions base பண்ணி ஒரு வீடியோ பார்ப்போம், ரிவிஷனா பார்ப்போம். அருந்துணை என்பதை பிரித்தெழுதுக. விடை ஆப்ஷன் ஏ அருமை பிளஸ் துணை. பழையன கழிதலும் டேஷ் புகுதலும். விடை ஆப்ஷன் ஏ புதியன புகுதலும். நிறுத்தல் என்ற சொல்லின் வேறு சொல்லை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் ஏ நிறுத்து. மயங்கிய சரியான வேறு சொல்லை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி மயங்கு. சூழ் என்னும் வேறு சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஏ சூழ்வார். நட என்ற வேறு சொல்லின் தொழில் பெயரை அறிக. விடை ஆப்ஷன் பி நடத்தல். வேறு சொல்லின் பெயரை கண்டறிகங்கிறது மட்டுமே தனியா ஒரு வீடியோல Revision பார்க்கலாம். ஏன்னா அதுவே ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பர்லயும் அரௌண்ட் 2 to 3 டைம்ஸ்க்கு மேல வரும். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. உணர்ச்சி தொடர், வினா தொடர், கட்டளை தொடர், பிறவினை தொடர். விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி 2 3. அதாவது வினா தொடர் கேட்டவன் யார், கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள், பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம் என அறிக. விடை தன்வினை வாக்கியம். பிறவினை சொற்களை கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது உருட்டினான் மற்றும் பயிற்றுவித்தான்ங்கிறது பிறவினை சொற்கள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? விடை ஆப்ஷன் ஏ செய்வினை வாக்கியம். தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது? விடை ஆப்ஷன் சி தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ மூவலூர் ராமாமிர்தம். கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரிவிஷனுக்கு. அடுத்த அப்கமிங் வீடியோவில் டே 6க்கான இதே மாதிரி 50 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். Thank you.